ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காஷ்மீரில் நான் சோளக்கருது வந்து போட்டு வச்சுருந்தேன். இப்போ இந்த சோளக்கருது எல்லாமே நல்லாவே முத்திருச்சு. இப்போ இந்த முத்துன சோளக்கருது எல்லாத்தையுமே நம்ம பறித்து இங்கே பாருங்க. இப்போ இந்த முத்துன சோளக்கருது எல்லாத்தையுமே நம்ம பறித்து காய வச்சு இதை வந்து கிரைண்ட் பண்ணி இங்கே வந்து ரொட்டியாக வந்து சுடுவாங்க. அதாவது வின்டர் காலத்தில். அதுக்காக தான் இங்கே உள்ள சோளக்கருது வந்து பெரும்பாலும் இங்கே உள்ளவங்க பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து இந்த மாதிரி தாங்க பீல் பண்ணி எடுத்துடணும், இந்த ஸ்கின்னோட லேயரை மட்டும். இதை மட்டும் தான் நம்ம வெயிலில் வந்து காய வைக்கணும். அந்த ப்ராசஸையும் இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ இங்கே இருக்கிற எல்லா சோளக்கருதையும் நம்ம பறிச்சிடலாம். இதை அப்படியே விட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த சோளக்கருது தெரியுது பார்த்தீங்களா? இதை வந்து எலி வந்து அப்படியே சாப்பிட்ருக்குங்க. இப்படி சாப்பிட்ட சோளக்கருதை வந்து நம்ம மாவுக்காக யூஸ் பண்ண முடியாது. இந்த சோளக்கருதையும் வேஸ்ட் பண்ணாமல் விதைக்காக வந்து நம்ம பயன்படுத்திக்கிறலாம். அதுக்காக தான் இதை வச்சிருக்கேன். இப்போ மிச்சம் இருக்கிற எல்லா சோளக்கருதையும் நம்ம பறிச்சிடலாம். இந்த சைட்ல இருந்து பறிச்ச சோளக்கருது இந்த அளவுக்கு இருக்கு. தோட்டம் ஃபுல்லாவே சுத்தியுமே வச்சிருக்கேன். நம்ம இப்போ அந்த சைடும் போய் சோளக்கருது வந்து பறிச்சிடலாம். அந்த சைடு உள்ள கார்ன் விதைக்கிறதுக்கு முன்னாடியே நான் இந்த சைடு உள்ள கார்ன் வந்து விதைச்சிட்டேன். அதனால தான் இந்த கார்ன் எல்லாம் நல்லாவே முத்தி இருக்கு.
இந்த சைடுமே ரெண்டு முத்துன கார்ன் இருக்கு. ஆனா அந்த முத்துன கார்னு பாருங்க, எலி வந்து எப்படி வந்து சாப்பிட்ருக்கு அப்படின்னு. இப்போ இந்த எலி சாப்பிட்ட கார்ன் நம்ம யூஸ் பண்ண முடியாது பாருங்க. அதனால அப்படியே விட்டாச்சு, நல்லா முத்தட்டும் விதைக்காக அப்படின்னு. காலையில வந்து தோட்டத்துல இருந்து பறிச்சோம் பாத்தீங்களா கார்னை. அந்த கார்னை எல்லாத்தையும் இங்க நான் எடுத்துட்டு வந்தாச்சு. எடுத்துட்டு வந்து இப்ப கார்ன்ல உள்ள தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப நம்ம கிட்ட விறகு அடுப்பு இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த தோலையும் கூட நம்ம வேஸ்ட் பண்ணாம விறகு அடுப்புல போட்டு எரிச்சிடலாம். கார்ன் வந்து நல்லா காஞ்சிருச்சு. அப்படி நல்லா காஞ்சிட்டனால தோல் எல்லாம் கூட நல்லாவே ஈஸியாவே ரிமூவ் பண்ண வந்துருது. இதுலயே பல வகையான கார்ன் வந்து இருக்கு. நான் காலையிலேயே ஷார்ட்ஸ் கூட அப்லோட் பண்ணியிருப்பேன். இங்க பாருங்களேன், இந்த கார்ன் வந்து ஸ்வீட் கார்னோட வெரைட்டி. இதையுமே நம்ம காய போட்டுடலாம். அதே மாதிரிங்க இந்த சோளத்தை காய வச்சு நம்ம தயாரிக்கிறோம் பாத்தீங்களா ரொட்டி. இந்த ரொட்டியோட பேர் வந்து இங்க உள்ளவங்க மக்கி ரொட்டி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரொட்டி வந்து நம்ம உடம்புக்குமே வந்து ரொம்ப நல்லதான். இதை வந்து குழந்தைகளுக்கு கூட நம்ம காலையில வந்து இந்த செர்லாக்லாம் வந்து கரைச்சி கொடுப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம் போல. இப்ப நான் காலையிலேயே தோட்டத்துல பறிச்சேன் பாத்தீங்களா, இந்த கார்னோட அளவு மட்டுமே எப்படியும் ஒரு 10 கிலோ அளவுக்கு இருக்கும். நான் உங்ககிட்ட காலையில கூட ஷார்ட்ஸ்ல வந்து சொல்லியிருப்பேன் சிகப்பு கலர் கார்ன் அப்படின்னு. இதுதாங்க அந்த ரத்த சிகப்பு கலர் கார்ன். இது பார்க்கவே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் 6 மாசம் வந்து நல்ல வெயில் காலமா இருக்கும். அதே மிச்சம் இருக்க 6 மாசம் நல்ல குளிர்காலமா இருக்கும். அப்படி இருக்கையில இப்ப வந்து பாத்தீங்கன்னா நைட்டு 8 மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது குளிர். அதுக்கப்புறம் அதிகாலையில 8 மணிக்கு தான் அந்த பனி வந்து போகுது திரும்ப. இப்ப நைட்டு வந்து பனி விடுகிறதுனால காலையில வந்து சூரியன் வந்து சுட்டெரிக்குது.
இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பாதிக்கு பாதி கார்னை வந்து தனியாக வந்து எடுத்தாச்சு, தோலை எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு. இன்னைக்கு வந்து கரண்ட் வந்து இல்லை, அதனால காலையில் வந்து வீடியோ ஷூட் பண்ண முடியல. இப்போ தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஆல்ரெடி ஈவினிங் ஆயிடுச்சு. இந்த மிச்சம் இருக்க கார்னை வந்து நாளைக்கு தான் வந்து பீல் பண்ணி சன்னில் வந்து மொத்தமாக நம்ம நீட்டாக வந்து காய வைக்கணும். அந்த வீடியோவை செகண்ட் பார்ட்டாக நாளைக்கு வந்து நான் ரிலீஸ் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Thank you so much and take care.